இன்றைக்கி நம்ம வந்து பாவக்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூனு கடுகு எடுத்திருக்கேன், அரை ஸ்பூனு வந்து வெந்தயம் எடுத்திருக்கேன், அதாவது டேபிள் ஸ்பூனு. ஸோ இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். வறுத்து எடுத்து இது வந்து அரைச்சிக்கலாம். அதாவது ரொம்ப தீர மாதிரி வறுக்காதீங்க, ஏன்னா கடுகு வெடிச்சிட்டு போயிருக்கும். இந்த வெந்தயத்தை ஆட் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா தீஞ்சிரும். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள், வெந்தயத்தோட கலரு. கருகிடாமல் பார்த்துங்க. இதை வந்து நம்ம ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு பாவக்காய் எடுத்திருக்கேன். கல்லுப்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். பாவக்காவை இந்த மாதிரி நான் பொடிசாக நறுக்கியிருக்கேன். கல்லுப்பை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கல்லுப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை வந்து அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் கிட்டத்தட்ட ஊற வச்சுக்கலாம் நம்ம. அதாவது உப்பு அதில் ஏறணும் நல்லா. ஸோ அதனால் five to six hours marinate பண்ணி வச்சுக்கலாம். நம்ம அந்த லெமன் சைஸ் புளியை எடுத்துருக்கிறதுல தண்ணி சேர்த்து அதையும் தனியாக ஊற வச்சுக்கலாம். புளியை ஊற வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து பச்சை மிளகா வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகா கீறி வச்சுக்கலாம். கீறிட்டு இதில் சேர்த்துக்கலாம் நம்ம. ஸோ இதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா உப்பெல்லாம் இதுலேயும் ஏறுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ன்றது நீங்கள் செவன் எயிட் ஹவர்ஸ் கூட வச்சுக்கலாம், அது ப்ராப்ளம் இல்லை. ஸோ இதில் வந்து நல்லா உப்பு ஏறணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ ஒரு கடாயில் வந்து நான் ரெண்டு கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். பாவக்காய் உப்பு போட்டு நான் சேர்த்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, க கிளறி வச்சுருந்தேன் இல்லைங்களா, நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு. நான் இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறத இதை எடுத்து மேரினேட் பண்ணி வச்சுருக்கிறத இப்போ இதில் சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வறுத்து வச்சுருக்கிற கடுகும் வெந்தயம் பவுடரை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு நிமிஷம் அதை கொஞ்சம் வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரெட் சில்லி பவுடரு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து புளி எடுத்திருக்கேன் இல்லைங்களா, அதை கரைச்சி அந்த தண்ணியும் இதில் நான் புளி தண்ணியும் சேர்த்துக்க போகிறேன். நாட்டு சர்க்கரை ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெயை இன்னும் ஒரு கரண்டி அப்படியே போட்டுக்கலாம். உப்பு வந்து ஏற்கனவே நான் போட்டிருக்கேன், இன்னும் கொஞ்சம் உப்பு நான் ஆட் பண்ணிக்கிறேன் இதில். அதாவது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு. ஒரு ரெண்டு நிமிஷம் அளவு நம்ம இன்னும் வேக விடலாம். அந்த புளி தண்ணி வந்து நல்லா சுண்டட்டும், சுண்டி ட்ரை ஆகணும்.
பாருங்கள், நல்லா சுண்டிடுச்சு. அதாவது எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். கலரும் மாறிடுச்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகிடுச்சி. எண்ணெய் க்ளீனாக அதாவது பிரிஞ்சு வந்திருக்கிறது நல்லா தெரியுது பாருங்கள். ஸோ இப்போ வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா ஆற வச்சு ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இதை கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் வரைக்கும் இது தாங்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது தயிர் சாதம், சாம்பார் சாதம் இது எல்லாத்துக்குமே தொட்டுக்க உங்களுக்கு இது வந்து கரெக்டான ஒரு காம்பினேஷனாக ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது வந்து பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.